ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து தமிழுக்கான ஒரு free pdf தான் பார்க்க போகிறோம். தமிழ் இலக்கணத்துக்கு மேக்ஸிமம் இந்த ஒரு pdf நீங்கள் நல்லா கோ த்ரூ பண்ணிவிட்டு நீங்கள் லேர்ன் பண்ணாலே நம்ம ஈஸியாக வந்து தமிழ் இலக்கணம் வந்து நம்ம முடிக்க முடியும். ஏன் அப்படின்னா இதில் வந்து new book, old book and then out of கண்டென்ட்டும் வந்திருக்கு. இதுவும் இல்லாமல் நமக்கு அதுக்கும் முன்னாடி ஓல்டு புக் அப்படின்னா இப்போ நமக்கு வந்து லாஸ்ட்டு வந்து ஓல்டு அட்வான்ஸ் தமிழ் எடிஷன் வந்துச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு group two ஏ மீன்ஸ் அது வந்து டூ தௌசண்ட் செவன்டீன் எடிஷன். இப்போ நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும். ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சார் வந்து இலக்கணத்துக்கு மட்டும் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா two thousand three to eight அந்த எடிஷன்ஸும் உங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குது, எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபஸ்ட்டு அடிப்படையாக இருக்க பேசிக் திங்ஸு, அப்புறம் இணை எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க, சுட்டு எழுத்து கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் முதல் எழுத்து. ஆக்சுவலாக மொழி முதல் எழுத்து இறுதி எழுத்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, நமக்கு லெவன்த்தில் கூட இருக்குது, சிக்ஸ்த்துலேயும் இருக்குது. ஸோ அதை பற்றியும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து எழுத்தோட பிறப்புகள் நமக்கு எயித்து புக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சார்பு எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அகர வரிசை, ஒரு எழுத்து ஒரு மொழி. ஸோ மேக்ஸிமம் எல்லா டாபிக்ஸுமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நாலு வகை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இருகுடி பெயர், அப்புறம் பண்பு பெயர், அப்புறம் இடைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. பகுபதம், பகாபதம், வல்லினம் மிகும் இடம் மிகா இடம். ஸோ வல்லினம் மிகும் மிகும் இடம் மிகா இடம், அப்புறம் மயங்குள்ள ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நமக்கு. ஸோ பாருங்கள், எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆகு பேர்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், மயங்கொலி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் வந்து அவ்வளோ இருக்கும் உங்களுக்கு. ஸோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மயங்கொலி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நியூ புக்கில் இருக்குது, ஓல்டு புக்கில் இருக்குது பாருங்கள். எடிஷன் வந்து two thousand three to two thousand two thousand eight எடிஷனில். So அவ்வளோ கண்டென்ட் வந்து நமக்கு வந்து மேக்ஸிமம் இன்க்ரீஸ் பண்ணி இது வந்து நியூ புக்கில் இருக்கும். ஸோ அப்படியே போக போக உங்களுக்கு நிறையா வரும். ஏன் அப்படின்னா இதுலேருந்து நமக்கு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க அவுட் ஆஃப்லேருந்து எவ்வளோ கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஸோ இங்கே பாருங்கள், அரி அரின்றதில், அதுக்கப்புறம் வந்து உறவு, உரை, எரி, குரங்கு, கூரை. ஆக்சுவலாக குறை கூரை கூரைலாம் நமக்கு வந்து சிக்ஸ்த்து புக்லேயே இருக்குது. நான் அடிக்கடி கேட்ட கொஷின்ஸ் இது. இதுலேயும் நிறையா கொஷின்ஸ் நமக்கு அடிக்கடி கேட்டதே இருக்குது. இந்த மறை மறை அது கூட நமக்கு ஆல்ரெடி தமிழ் பிவைக்யூவில் கேட்டிருக்காங்க. அண்ட் then ரொம்ப வந்து அதி அடிக்கடி கேட்ட கொஷின்ஸ் வந்து இதில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ பாருங்கள், அலை, அதுக்கப்புறம் இலையெல்லாம் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி இதெல்லாம் ரொம்ப ஓல்டு பியூ பிவைக்யூ. இந்த முன்னாள், முந்த நாள், தேநீர் தேநீர் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஓல்டு பிவைக்யூ ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. ஸோ அதுவுமே நமக்கு இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப இதை வந்து இம்பார்ட்டண்ட்டாக கேட்டிருக்காங்க, நிறைய தடவை கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து இந்த கணை கணை கேட்டிருக்காங்க ஆல்ரெடி தமிழ் பிவைக்யூவில். அதுக்கப்புறம் திணை திணை கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வன்மை, திண்மையெல்லாம் ஆல்ரெடி பிவைக்யூவில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்ட் ஏல பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த மனம் இதெல்லாம் நமக்கு சிக்ஸ்த்தில் இருக்குது. அதை பண்ணி பண்ணி ஸோ இந்த மாதிரி மேக்ஸிமம் பார்க்கும்போது நிறைய கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் இதை கிளியராக பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. ஸோ இதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டெலகிராமில் நான் அப்டேட் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாமே பார்த்து கிளியராக பிரிண்ட் அவுட் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். சார் வந்து இதுக்கான கிளாஸஸும் போ போயிட்டுருக்கு இப்போது. நான் தான் வந்து உங்களுக்கு நான் வந்து ஈஸியாக வந்து பெஸ்ட் சேனல்ஸ் கொடுத்துருந்தேன் நான் அவங்களுக்கு தமிழ் ரீசனிங்க்கும் தமிழுக்கும் மேக்ஸ் ரீசனிங்க்கும் அதில் சொல்லும்போது சொல்லியிருந்தேன். சார் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் கொடுத்துட்ருக்காங்க, நியூ புக் ஓல்டு புக் எல்லாத்துக்குமே கொடுத்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அது இந்த மாதிரி pdf வச்சு தான் கொடுத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் பிடிஎஃப்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நீங்கள் வந்து டாபிக் வைஸாக நீங்கள் பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். ஏன் அப்படின்னா வந்து சில சேஞ்சஸ் தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் பிரிண்ட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பிடிஎஃப்ஸ் இருக்குது இப்போதைக்கு. அதே மாதிரி இன்னொரு pdf பற்றியும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே வந்து ஓல்டு புக் தான். இதுவும் வந்து டாபிக் வைஸ் வந்து உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து வாக்கிய வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃபுல்லாக கிளியராக கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் அது ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் அது கிளியர் கட்டாக இருக்கும் ஓல்டு புக்கில். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து நியூ புக்ஸ்லாம் முடிச்சுட்டு ஒரு இது வந்து நீங்கள் ரிவைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள். ஸோ அது கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. சென்டென்ஸ் டைப்ஸ் கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுக்கப்புறம் வந்து ஸோ பாருங்கள், பெயர் மரபு, வினை மரபு சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக இந்த இந்த டாபிக்ஸ்லாம் இல்லாத கொஷின் பேப்பரே நமக்கு தமிழ் எலிஜிபிலிட்டியில் கிடையாது. ஸோ நமக்கு சிலபஸ்லாம் இருக்குது. மேக்ஸிமம் வந்து நிறையா கொஷின்ஸ் வரலாம். ஸோ இந்த பிடிஎஃப்பும் நான் உங்களுக்கு டெலகிராமில் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா வந்து இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் நிறைய பிவைக்யூவில் கேட்டாங்க. ஸோ இருந்தாலும் நமக்கு வந்து இதில் இருக்க நல்லா பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து இதில் சிலது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா பாருங்கள், விதை விதை அப்படின்ற விதையை விதை அப்படின்றது வந்து மேக்ஸிமம் நியூ புக்கில் இருக்காது. மேக்ஸிமம் வந்து கோலம் இடு, சோறு உண், கூரை வை இதெல்லாம் வந்து எல்லாமே இருக்குது. பால் பருக்கு, வெற்றிலை தின் இதெல்லாம் வந்து நியூ புக்லேயே இருக்குது. நியூ புக்கில் இல்லாதது என்ன இருக்குது அப்படின்றத மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தொகை சொற்கள் பாருங்கள், நமக்கு மூவினம், நான்மறை, இருமறை, மூவேந்தர், முக்கணி, ஐம்பொறி. ஸோ இந்த மாதிரி அதுவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கா கொஞ்சம் பிடிஎஃப்ஸ்லாம் நான் வந்து கொஞ்சம் சென்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். டெலகிராமில் கொஞ்சம் வந்து பார்த்து செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நமக்கு சிலபஸில் இருக்குது பாருங்கள், பல பொருள் குறித்த ஒரு சொல் இருக்குது நமக்கு. அதுவும் இல்லாமல் இதில் வந்து பிவைக்யூவில் திங்கள், அதுக்கப்புறம் வந்து திங்கள்லாம் வந்து நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி கொஷின் நீங்கள் வந்து செக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு டாப்பிக்லேருந்து மட்டும் அந்த திங்கள் பொருந்தாதவற்றையில் கிட்டத்தட்ட திங்கள் அப்படின்ற அந்த ஒரு வேர்டு மட்டும் கிட்டத்தட்ட எயிட் டு நைன் டைம்ஸ் உங்களுக்கு ரிப்பீட் ஆகிருக்கும் பொருந்தாதவற்றையில். ஸோ இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒன்ஸ் நம்ம கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி நமக்கு வந்து அகெயின் வரும் அப்படின்றதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. நெக்ஸ்ட் ஒரு பொருள் குறிக்கும் பல சொற்கள். ஸோ இதுவுமே அதே மாதிரி தான். இதுலேருந்து நிறைய ரிப்பீட்டட் கொஷின்ஸ் வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி அழகு, அழகுல வந்து பொலிவு, ஏழல், வனப்பு இருக்குது பார்த்தீங்களா. இதில் நிறையா கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கொஷின்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி pdf நான் வந்து டெலகிராமில் அப்டேட் பண்ணுறேன், நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி நமக்கு சென்டென்ஸ் இருக்குது பாருங்களேன், தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்பாட்டு வினை. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து டேரெக்டாக வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி இதுக்கு இதுதான். ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி இந்த திருந்தினான், திருத்தினான், உருண்டான், உருட்டினான் இன்னமும் நம்ம கொஷின்ஸ் வச்சு கேட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது உங்கள் கிளியராக வந்து இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொடுக்கும்போது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கிளியராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ரிவைஷன் பண்ணுறதுக்கு ஒரு இதை யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்ஸ் இது பண்ணிக்கோங்க. என்ன பாருங்கள், ஓமை தொடர்கள் கொடுத்துருக்காங்க. ஓமை தொடர்கள் நிறையா இருக்குது நமக்கு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ரீட் பண்ணி பார்த்துக்கலாம். அதுவும் வந்து இந்த பகல்வனை கண்ட பனி போல், அது அதுக்கப்புறம் பசு ப பசுமரத்தாணி போல், மடை திறந்த வெள்ளம் போல், அப்புறம் மலை முகம் காணா பயிர் போல், இதெல்லாம் நமக்கு நியூ புக்லேயே இருக்குது. அந்த then இதுதான் வந்து நிறைய தடவை நமக்கு பி வைக்கணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி நீங்கள் ரீட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதுக்கு வந்து மீனிங்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது ஆல்ரெடி நம்ம வந்து நம்ம டெலகிராமில் நிறையா வந்து சென்ட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஸ்கூல் புக் பிடிஎஃப்ஸாக இருக்கட்டும், சிக்ஸ்த்து டு டென்த்து, அதுக்கப்புறம் லெவன்த்து டுவெல்த்து, அப்புறம் ஓல்டு புக்ஸு, அதுக்கப்புறம் ஓல்டு அட்வான்ஸ் தமிழ் இந்த மாதிரி, அதுக்கப்புறம் ஜிஎஸ்க்குமே நம்ம pdf send பண்ணியிருக்கோம். அண்ட் then மேக்ஸுக்குமே நம்ம வந்து சென்ட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து முக்கியம் பிவைக்யூ வந்து டாபிக் வைஸ் வந்து தமிழுக்கு, மேக்ஸுக்கு, அதுக்கப்புறம் ஜிஎஸ் எல்லாத்துக்குமே டாபிக் வைஸ் சென்ட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நிறையா free materials வந்து அங்கேயுமே வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் அங்கே ஷேர் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா உங்களோட ஸ்டடி சர்க்கிளில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் புத்தா புக் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, எடிஷன் ஒன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா edition one, edition two update P D F அந்த பேஜஸ் வந்து ஆல்ரெடி டெலகிராமில் சென்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நீங்கள் வந்து போய் செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைக் பண்ணால் மட்டும்தான் அடுத்தவங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும் இந்த வீடியோ கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ கொஞ்சம் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.